இந்த பெருமாளுக்கு ஸ்தலசயன பெருமாள்னு திருநாமம். ஸ்தலத்தில் சயனிச்சுருக்காருன்னா நிலத்தில் சயனிச்சுருக்கார். ஆதிசேஷ படுக்கை கிடையாது. ஸ்தலசயன பெருமாள். ஏன் ஆதிசேஷனில் தான் படுத்துட்டு இருப்பாரே? நான் படுத்திருந்தார். ஆதிசேஷன் தான் கடலுக்கு நடுவில் படுத்திருந்தார். ஆனால் புண்டரீகர்னு ஒரு ரிஷி, அந்த ரிஷிக்காக தம் படுக்கையை கடல்லையே விட்டுட்டு கிடுகிடுன்னு வந்து நிலத்துல படுத்துனுட்டார். இது என்ன சுவாமி கேள்வியப்பட்டதில்லை, பெருமாள் எங்கேயா நிலத்துல படுத்துப்பறா, படுத்துட்டு இருக்கார் பாருங்க. புண்டரீகர்னு ஒரு ரிஷி, அவருக்கு நிறைய புஷ்பம் சமர்ப்பிக்கணும், பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும்னு ஆசை. கையில புஷ்பத்தை எடுத்தார், கூடையில் இடுக்கின்றார், வந்துட்டார். கடலுக்கு நடுவில் பெருமாள் எழுந்துள்ளிருப்பான்னு ஆரோ அவருக்கு சொன்னான். மனத்துள்ளான் மாகடல் நீர் உள்ளான் மலராள் தனத்துள்ளான்னு பாசம். சரி, கடலுக்கு நடுவில் இருக்காரு, நம்ம போய் இப்போ சமர்ப்பிக்கணுமே, வேகமாக போனோம், என்ன பண்ணலாம்? கையையே கொட்டாங்குச்சியா வச்சு எடுத்து ஜலத்தை கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். கடல் ஜலத்தை எடுத்து எடுத்து நிலத்துல இறைக்கிறார். கேட்கிறவா உமக்கு என்ன பித்தான்னு கேட்கிறா. இல்லை, கிடுகிடுன்னு இறைச்சி நான் பெருமாளை போய் தரிசிச்சிட போறேன். என்ன ஒரு வேகம், என்ன ஒரு